கலாத்தியர் மூன்றாம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராயிருக்கிறீர்களே என்ற வார்த்தையை மையமாக கொண்டு நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்ற தலைப்பில் தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இங்க இருக்கிற நாம் அத்தனை பேரும் யார் அப்படின்னா தேவனுடைய பிள்ளைகள். இங்க இருக்கிற நாம் அத்தனை பேரும் யார்? தேவனுடைய பிள்ளைகள். இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்களும் நானும் யாருடைய புத்திரர்கள் என்று சொன்னால் தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கவனி, நம்ம கடவுள் யார்? தேவன் எப்படிப்பட்டவர்? நம்ம எப்படிப்பட்டவர்? நாம் எப்படி அவருடைய பிள்ளைகளாக முடியும்? நம்ம எப்படி அவருடைய பிள்ளைகளாக முடியும்? அவர் யார்? நான் யார்? என்னுடைய பிறப்பு எப்படி? அவருடைய பிறப்பு எப்படி? அவர் எப்படி நம்மை போய் அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய புத்திரனாக, அவருடைய புத்திரிகளாக, குமாரனாக, குமாரத்திகளாக எப்படி அவர் ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் கடவுள், அவர் பரிசுத்த தெய்வம். அந்த பரிசுத்த தெய்வம் மாம்சமாகிய பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே இருந்து கொண்டிருக்கிற நம்மை எப்படி அவர் அவருடைய குமாரனாக அவருடைய குமாரத்தியாக எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? எவ்வாறு இந்த காரியம் சாத்தியமாகும்? யோசித்து பாருங்கள். அவர் பரிசுத்தமான தேவன், அவருக்கு போய் நம்ம எப்படிங்க பிள்ளைகளா மாற முடியும்? ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தைய ஒருத்தவங்க தத்தெடுத்துக்கணும், தன் பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னா அரசாங்கத்துல நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் முடிச்சாதான் இன்னொரு குழந்தைய அவங்க தன்னை தன்னுடைய குழந்தைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒரு கடவுள் நம்ம எப்படி ஒரு பிள்ளையா ஏத்துக்கிறாரு? நம்ம அவரை தகப்பனா ஏத்துக்கலாம், ஆனா அவர் எப்படி நம்மளை பிள்ளையா ஏத்துக்க முடியும்? ஏன்னா அவர் கடவுள், நான் யாரு? யோசித்து பாருங்க. உதாரணத்துக்கு இங்க ஒரு கோவிலுக்குள்ள நுழையக்கூடாது, ஒரு பிரசித்தி பெற்ற மனிதனுக்கே அனுமதி கிடையாது. ஆனா நம்ம தெய்வம் நம்ம குமாரனாக குமாரத்தியாக பிள்ளைகளாகவே என்ன செய்கிறாரா? ஏற்றுக்கொள்ளுகிறார். எப்படிங்க முடியுது இது? எப்படி இந்த காரியம் சாத்தியமாகும்? தரிசிப்பதற்கு கூட அனுமதி கிடையாது. கோயிலுக்குள்ள ஒரு சில ஏரியாவை தாண்டறதுக்கு அனுமதி இல்லை உலகத்துல பிரசித்தி பெற்ற மனிதர்களுக்கு. ஆனா நம்முடைய தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் யாரு நம்ம பெரிய ஆளா, பெரிய படிப்பாளியா, மேதாவியா, எம்எல்ஏவா, எம்பியா, இல்ல ஆஸ்கார் விருது வாங்கினவங்களா? எப்பேற்பட்ட மனிதர்கள் நம்ம.
தள்ளப்பட்டவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், உலகத்தால் ஒதுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், இல்லாதவர்கள், வறுமையில் இருக்கக்கூடியவர்கள், கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்கள். நம்மை உன்னையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் நானும் தேவனுடைய குமாரர்கள், குமாரத்திகள். கவனிக்கிறீங்களா என்ன? நம்ம எல்லாரும் யாரு? யாருமா நீங்க? சாதாரணமான ஆள் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளைகள். எப்படி நம்ம அவருடைய பிள்ளையாக மாறுறோம்? எப்ப மாறணும்? மாறுவதற்கான வழி என்ன? ஏங்க, நான் பாவத்துல பிறந்திருக்கிறேன், பாவத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறேன், நிராகரிக்கப்பட்டிருக்கிறேன், அசுத்தத்துல இருக்கிறேன். ஆனா என்னை எப்படி அவர் பிள்ளையாக என்ற உரிமை எனக்கு எப்படி வருகிறது? எப்படி நான் அவருடைய பிள்ளையாக மாறுகிறேன்? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை எடுத்து ஒரு வாசிங்க. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய்
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
அதிகாரம்
கவனிங்க, நம்ம எப்படி தெரியுமா தேவனுடைய பிள்ளைகளாக மாறுறோம்? அவர் மேல விசுவாசம் வச்சு என்னைக்கு இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ, என்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்தீங்களோ, அன்னைக்கே நீங்க யாரு? அவரை வந்து கையெடுத்து கும்பிட்டு போகிற ஒரு மனிதர் அல்ல, நீங்க அவருடைய பிள்ளையாக மாறி விடுகிறீர்கள். எப்ப மாறணும் நம்ம? என்னைக்கு மாறணும்? என்னைக்கு இயேசுதான் என் பாவத்துக்காக இந்த பூமியில பிறந்தார், இயேசுதான் என் பாவத்துக்காக சிலுவையை சுமந்தார், இயேசுதான் எனக்காக பலியாகி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவரால மட்டும்தான் எனக்கு பரலோக ராஜ்யத்தை, சொர்க்கத்தை, நித்திய ஜீவனை தர முடியும்னு சொல்லி என்னைக்கு நீ நம்பலையோ, என்னைக்கு இயேசுவை நீ விசுவாசிச்சு அவருடைய பிள்ளையாய் மாறி ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாயோ, அன்றைக்கே உங்க கையில ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் தான் என்ன? தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரம் இருக்குதா என்ன? யாருடைய பிள்ளைங்க நம்ம சொல்லுங்க? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களோ யார்தான்? அவருடைய குமாரன், அவருடைய குமாரத்தி. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு இந்த அதிகாரம் வராது. யா, நான் பாவமாச்சு, நான் பாவம் பண்ணிருக்கிறேன், ஒரு பாவியாகிய என்னை அவர் பிள்ளையா அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நீ பாவத்துல இருந்தினா ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. நீ அவரை ஏற்றுக்கொள்ளாம இருந்தீன்னா அவருடைய பிள்ளையாய் உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அதிகாரம் உனக்கு கிடைக்காது. இயேசுவை ஏற்றுக்கொண்டு உன் சொந்த ரட்சகராக, உன் குல தெய்வமாக, அவருடைய பிள்ளையாக நீ அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. கைகளை தட்டி கர்த்தருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க பார்ப்போம்.
சில மனிதர்கள் சில கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே நுழைவதற்கே ஒரு சில அனுமதி இல்லை என்று பல காரியங்கள் நம் கேள்விப்படுகிறோம். அனுமதி இல்லை, இந்த மனிதர்கள் தான் கருவறைக்குள்ளே போனோம், இந்த மனிதர்கள் போகக்கூடாது என்கிறதான சட்டம் உண்டு. அவர்களுடையதான பாரம்பரிய பழ பழக்க வழக்கங்கள் உண்டு. சில கோவில்களுக்கு போனா சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். சில கோயிலுக்கு உள்ள போனா சட்டை கழட்டிட்டு தான் போகணும். சில கோயில் பல காரியம் உண்டு. ஆனா நம்ம தெய்வம் நுழைவதற்கே இப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியம் இருக்கும் அப்படின்னா, இப்படிப்பட்ட காரியங்கள் எழுதி வச்சிருப்பாருன்னு சொன்னா, நம்ம தெய்வம் பாவியாகிய நம்மை அவருடைய குமாரன் அவருடைய குமாரத்தி என்கிற ஒரு எல்லைக்குள்ளே நம்மை கொண்டு வருகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? எதனால நீங்க அவருடைய பிள்ளையாக மாறுகிறீர்கள்? அவரை என்ன பண்ணி இருக்கிறீங்க நீங்க? சொல்லுங்க, என்ன பண்ணி இருக்கிறோம் நம்ம? சொல்லுங்க. அவரை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். உங்க அப்பா பேர் என்ன சொல்றோம், உங்க அம்மா பேர் என்ன சொல்றோம், இருக்கிற பேரை சொல்றோம். ஆனா அதையெல்லாம் கடந்து அவரை ஏற்றுக்கொண்டுட்டல, நீ அவர் மேல விசுவாசம் வச்சு வந்துட்டல, அவர் உன்னை ஆசீர்வதிப்பாரு நம்பினல, அவர் என் பாவத்தை மன்னிப்பாரு நம்பி வந்துட்டல, அவர் தான் உனக்கு அப்பா, அவர் தான் உனக்கு அம்மா, பிள்ளை என்கிற ஒரு அதிகாரத்தை உங்க கையில என்ன பண்ணியிருக்கிறார் இயேசு கொடுத்திருக்கிறார். பிள்ளை என்கிற உரிமை உங்க கையிலே கொடுத்திருக்கிறார். மகன் என்கிற உரிமையை கொடுத்திருக்கிறார். மகள் என்கிற உரிமையை கொடுத்திருக்கிறார். இனி நீ அடிமை அல்ல. முன்னாடி நான் அடிமையில இருந்தேன், முன்னாடி நான் அடிமைத்தனத்துல இருந்தேன். பாருங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததற்கு முன்பதாக நம்ம எப்படி இருந்தோம்? இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக எப்படி இருந்தோம்? கவனிங்க. ஏன் ஏற்றுக்கொள்ளணும்? ஏன் ரட்சிக்கப்படணும்? ஏன் இயேசுவை நம்பி வரணும்னா, அப்படி நம்பி வந்தாதான் நீ இயேசுவுக்கு யாரா மாற முடியும்? யாரா மாற முடியும்? பிள்ளையாக, மகனாக, மகளாக மாற முடியும். அவர் மேல விசுவாசம் வச்சு சர்ச்சுக்கு வராதவங்க அவருடைய பிள்ளையே அல்ல. அவருடைய பிள்ளை லிஸ்ட்ல வர முடியாது. அவரை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு தான் அந்த உரிமை. உங்க கணவர் வரலையா? இயேசுவை இன்னும் ஏத்துக்கலையா? அவருடைய பிள்ளையா உங்க கணவர் வர மாட்டார். உன் பிள்ளைய இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையா? அவருடைய பிள்ளை லிஸ்ட்ல வர மாட்டாங்க. இல்ல உன் அம்மா அப்பா இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையா? இயேசப்பா பிள்ளை லிஸ்ட்ல வர மாட்டாங்க. உன் அண்ணன் தம்பி உன்னை இயேசுவை ஏற்றுக்கொள்ளலையா? அவங்க இயேசுவின் லிஸ்ட்ல வர மாட்டாங்க, பரலோகத்துக்கு போக மாட்டாங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள். யாருங்க ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் யாருடைய பிள்ளைங்க? கர்த்தருடைய பிள்ளைங்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிங்க. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும்
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை ஆ,
உயிர்ப்பித்தார். அவைகள் நீங்கள் முற்காலத்திலே
இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும்
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில்
இப்பொழுது கிரியை செய்கிற
ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய
ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் போடப்பட்டிருக்கு. முன்னாடி இருந்த காலத்திலே இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததற்கு முன்பதாக நம்ம எப்படி இருந்தோமா? எப்படி இருந்தோம் இந்த வசனம் சொல்லுது. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்து போயிருந்தோம். எப்போ? இயேசுவை ஏற்றுக்கொள்ளாததற்கு முன்பதாக பாவியாயிருந்தோம், பாவத்தில் இருந்தோம், கீழ்ப்படியாமின் பிள்ளைகளாயிருந்தோம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நம்ம இப்ப யாரா இருக்கிறோம்? அவருடைய பிள்ளையா இருக்கிறோம். முன்னாடி நம்ம இருந்தோம். முன்னாடி எப்படி இருந்தோம்? நம்ம பாவத்துல இருந்தோம், அசுத்தத்துல இருந்தோம், இச்சைகளில இருந்தோம். இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே நமக்கு கையில ஏசப்பா என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு? மகன். சொல்லுங்க, என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்காரு? நீ மகன், நீ மகள் என்கிற ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு உரிமையை கர்த்தர் நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு. நீங்க இயேசுவ சாமியா பார்க்காதீங்க, அவர் இறைவன் பார்க்காதீங்க. அவர் யாரு உங்களுக்கு எல்லாம்? அப்பா. அவர் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. அதான் அந்த வசனத்துல வாசிச்சோல, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் யாரு? நீங்க இயேசுவ அப்பாவா பார்த்து ஜெபிச்சீங்கன்னா அப்பா உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாரு. அவரை நீங்க சாமியா பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு சாமியா இருப்பாரு, அப்பாவா நினைச்சாலும் அப்பாவா இருப்பாரு, இல்ல உன் ஃப்ரெண்டா நினைச்சாலும் ஃப்ரெண்டா இருப்பாரு. இயேசுவை நான் எப்படி பாக்குறேன் தெரியுமா? என்னுடைய அப்பாவா தான் நான் பாக்குறேன். அவரை என் அப்பா கிட்ட பேசுறது போல அவர்கிட்ட நான் பேசுறேன். நீயும் பேசு. முன்னாடி நான் பாவத்துல இருந்தேன், முன்னாடி நான் கீழ்ப்படியாம இருந்தேன். என்னைக்கு இயேசு என் இதயத்திலே வந்து அவரை நான் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தேனோ அன்னைக்கே அவர் எனக்கு யாரா மாறிட்டாரு? சொல்லுங்க, யாரா மாறிட்டாரு? அப்பாவா மாறிட்டாரு. அப்ப இனி நம்ம அவரை எப்படி கூப்பிடலாம்? அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய நல்ல புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்ன பண்ணியிருக்கிறார்? நமக்கு தந்திருக்கிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்களேன். ரோமர் எட்டு பதினைந்து. ரோமர் எட்டு பதினைந்து எடுத்தீங்களா? வாசிங்க.
அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு
நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல்
அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற
புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்படின்னா என்ன தெரியுமாங்க? நம்ம கையில கர்த்தர் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். என்ன அதிகாரம் தெரியுமா? அவருடைய வாரிசு என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க எல்லாம் யாரு? நம்ம எல்லோரும் யாரு? இயேசு கிறிஸ்துவினுடைய வாரிசுக்கள். அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். அவரை நீங்க என்னன்னு கூப்பிடலாமா? அப்பான்னு கூப்பிடுங்க.
ஒரு மகன் அப்பான்னு தான் தன் மகன் வந்து அந்த நபரை தந்தை அப்பான்னு கூப்பிட்டா அந்த அப்பாவின் உள்ள எப்படி இருக்குங்க? சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அப்பான்னு அவரை கூப்பிடலாமா? அந்த ஆவியை கொடுத்திருக்கிறார். புத்திர சுவிகாரம்னா என்ன தெரியுமா? அவருடைய வாரிசு. நம்ம எல்லோரும் யாருன்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேரும் இயேசு கிறிஸ்துவினுடைய வாரிசுகள், அவருடைய பிள்ளைகள். நாம் நம்ம எல்லோரும் யார்? அவருடைய பிள்ளைகள். ஆகவே உங்க கையில ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த அதிகாரத்துக்கு பேரு தான் புத்திர சுவிகாரம். அவருடைய குமாரன், அவருடைய குமாரத்தி என்கிற ஒரு அதிகாரத்திலே நாம் இருக்கிறபடினாலே உரிமையா அவர் அழைங்க, அப்பா பிதாவேன்னு அவரை கூப்பிடுங்க. அப்பா தன்னுடைய சொத்தை யாருக்கு தர மாட்டார்? அப்பா ஒரு ரூபாய் கூட நான் தரமாட்டேன். எந்த மகனுக்கு தரமாட்டார் அப்பா? ஆ? அடங்காத பையனுக்கு, ஒழுங்கினமான பையனுக்கு என்ன பண்ண மாட்டாரு? தரவே மாட்டார் அப்பா. தெரியும், நம்ம இருக்கிறாங்க, மரியா சிஸ்டர் இருக்கிறாங்க. அவன் மகன் கொஞ்சம் அப்பா பேச்ச கேட்கலையா, கொஞ்சம் பிரச்சனை பண்றான் வீட்டுல. என்ன பண்ணிட்டாரு அவங்க அப்பா? வீட்டுக்கே நீ வராதன்னு சொல்லி துணியெல்லாம், உங்க பிள்ளைங்களை அப்படி பண்ணுவீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா வீட்டுக்கே வராதன்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. இப்ப அந்த பையன் அவங்க ஆயா வீட்டுலதான் இருக்கிறான். ஏன்னா அப்பாவுக்கு பிடிக்கல. மகன் ஒழுங்கீனமா போறது அப்பாவுக்கு பிடிக்கல. மகன் தப்பு பண்றது அப்பாவுக்கு, ஏசு அப்பாவுக்கு கூட பிடிக்காது. ஏன் அப்பா வீட்டுல சேர்க்கல? வீட்டுக்கே வராத, நீ வாழ்றியோ சாவுறியோ அவ்வளவுதான், நீ போயிடு, எங்க போறியோ போயிடுன்னு அனுப்பிச்சிட்டாரு. இப்ப அந்த தம்பி ஆயா அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்பா ஏன் கொடுக்கல? பெத்த அப்பா ஏன் கொடுக்கல? அப்பா கீழ்ப்படியில புள்ள. ஏசு அப்பா கூட அப்படித்தான். அவருக்கு நீ கீழ்ப்படியிலனா உனக்கு ஒரு ரூபாய் கூட தர மாட்டாரு. அவருக்கு நீ பிரியமா, அவரு உனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. நீ யாரு? அவருடைய பிள்ளை, அவருடையதெல்லாம் உன்னுடையது. அவருக்கு இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் உன்னுடையதுதான். ஆனா யார் அதை இழந்து போறா? அவருக்கு கீழ்ப்படியிலன்னு சொன்னா, அவருக்கு உண்மையா இல்லைன்னு சொன்னா, அவருக்கு பிரியமா இல்லைன்னு சொன்னா ஒரு ரூபாய் கூட உனக்கு தர மாட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எப்படிப்பட்ட கஷ்டத்துல இருந்தோமோ அதே போலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளும் அந்த பிரச்சனை, அந்த துன்பம், அந்த துயரம் நமக்கு அப்படியே கண்டினியூ ஆகுமே தவிர அதெல்லாம் மாறாது. இதெல்லாம் மாறணும்னா தகப்பன் கொடுத்திருக்கிறதான அந்த அதிகாரம், அப்பா பிதாவே என்கிற அந்த உரிமையை பயன்படுத்தி அந்த சொத்தை நீங்க உரிமையாக்கி கொள்ள வேண்டுமானால், ஆசீர்வாதங்களை உரிமையாக்கி கொள்ள வேண்டுமானால் நீங்க மாறணும். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும்? ஒழுங்கீனமா இருந்தீங்கன்னா அப்பா உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரு. ரெண்டு பிள்ளைய தம் புத்திர சுவிகாரத்தை இழந்து போறான்.
ஒருத்தன் ரெண்டு பேர் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து போகிறார்கள். ஒருத்தர் இழந்து போறாரு சேஷ்ட புத்திர பாக்கியம். அப்படின்னா என்ன தெரியுமா? தன்னுடைய குடும்பத்திலே பிறந்த மூத்த மகனுக்குரிய உரிமையை ஒரு மனிதர் இழந்து போறாரு. அவர் தான் யாரு? இயேசு. ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல இருந்து வாசிங்க.
ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது
நல்லா கவனிங்க, அவன் எப்படி இழந்து போறான்னு சொல்லி. ஆ
யாக்கோபு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான்.
ஆ
அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் கொஞ்சம் நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான்.
ஆ
இதனால் அவனுக்கு ஏதோம் என்கிற பேர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான்.
ம்
அதற்கு ஏசா, இதோ நான் சாக போகிறேனே, இந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கு என்றான்.
ம்
அப்பொழுது யாக்கோபு, இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து கொடுத்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். தன்னுடைய மூத்த மகன் ஈசாக்குடைய மகன் என்கிறதான அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. எதற்காக அலட்சியம் பண்ணா? கூழுக்கு ஆசைப்பட்டு தன்னுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, மகனுக்குரிய உரிமையை, தன்னுடைய மூத்த மகனுக்கான இடத்தை, மூத்த மகனுக்குரியதான உரிமைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஏசா இழந்ததற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? கூழுக்கு ஆசைப்பட்டான். எதுக்கு ஆசைப்பட்டா? கூழுக்கு ஆசைப்பட்டு ஆசீர்வாதத்தை இழந்து விட்டான். ஏசப்பா உங்களுக்கு எல்லாம் ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்காருன்னு சொன்னேன். என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு? பிள்ளை என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய வாரிசு என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதை நம்ம இழந்து கொண்டிருக்கிறோம் ஏசாவை போல. சில பாவங்களுக்காக, சில இச்சைகளுக்காக, சில ஆசைகளுக்காக தகப்பன் மகன் என்கிற உரிமையை பாதிப்புக்குட்படுத்தக்கூடியதான சில பாவங்களை செய்கிறபடினாலே மகன் என்கிற உரிமையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். மகள் என்கிற உரிமையை இழந்து கொண்டிருக்கிறோம். ஏசா எதற்கு ஆசைப்பட்டு தான் உரிமையை இழந்தான் தெரியுமா? கூழ், பசி. அந்த பசியில பசி அவனுக்கு உண்மையான பசியா இருந்திருந்தா நான் உனக்கு சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுத்துடுறேன், எனக்கு குடு நான் கேட்கணும்.
டேய், உன் அண்ணன் தானே நானு, கொஞ்சம் தாழ்மையா கேட்கலாம்ல, குடுறா பசிக்குதுடா, ஏதாச்சும் பண்றா, இல்லைன்னா நான் எனக்கு செத்தே போயிடுற மாதிரி இருக்குடான்னு சொல்லி அவன் வேற எதனா கெஞ்சி கேட்கலாம். அவன் அப்படி கேட்கல. அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை எப்படி நினைக்கிறான்? அவன் அற்பமா நினைக்கிறான். இன்னைக்கு கூட நம்ம தேவனுடைய பிள்ளை என்கிற தேவனுடைய பிள்ளை என்கிற உரிமையை அற்பமா நினைக்கிறபடினாலதான் பாவம் செய்யற, துணிஞ்சு துணிஞ்சு தப்பு பண்றோம். இது இந்த இந்த காரியம் செய்யறோமே, இது தப்பா, இந்த காரியத்தை பாக்குறோமே, இது தப்பா தப்பு இல்லையா என்கிற அறிவு இல்லாம யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? ஏசாவுக்கு தான் நஷ்டம். ஏசாவின் வம்சமே பாத்தீங்கன்னா ஆசீர்வாதமாவே இல்லை. ஏசாவின் வம்சமே இஸ்ரவேல் கோத்திரத்துல யாக்கோபின் கோத்திரம் தான் பெரிய அளவுல பேசப்படுகிறது. அவர்கள் தான் இஸ்ரவேலர்களாக மாற்றப்பட்டு பல ராஜாக்கள், பல தீர்க்கதரிசிகள், பல நியாயாதிபதிகள் எழுப்புறாங்க. ஆனா ஏசாவினுடைய வம்சத்துல ஒருத்தர் கூட ராஜாவாகவும் நியாயாதிபதியாகவும் ஒருத்தருமே எழும்பல. அவனுடைய வம்சமே மறைஞ்சு போச்சு. மறைஞ்சு போச்சுன்னா என்ன? பெருகுனாங்க, ஆனா ஒரு நல்ல நிலையில வரல, ஒரு பெரிய இடத்துல வரல, ஒரு ஆசீர்வாதமாக பேசவே படல ஏசா வம்சம். ஏன் அப்படின்னா அவன் சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன பண்ணிட்டாரு? என்னமா பண்ணாரு சொல்லுங்க? எதுக்கு ஆசைப்பட்டு இழந்தாரு சொல்லுங்க? தம்பி குடுக்கிற கூழுக்கு ஆசைப்பட்டு இந்த பாகத்தை வார்த்தையில விட்டுட்டாரு. சரிடா, உனக்கு சேஷ்ட புத்திர பாகம் தானே வேணும், இந்த பாகத்தை நான் கொடுத்துறேன், எனக்கு கூழ குடுன்னு சொல்லி வாங்கி குடிச்சு துச்சமா எண்ணினார். இன்னைக்கு நம்ம கூட கடவுளுடைய பிள்ளை என்கிறத மறந்துடுறோம். மறந்துடுறீங்க தானே? கடவுளுடைய பிள்ளை, நான் ஏசப்பாவினுடைய பிள்ளைன்றத நினைப்பே இல்லை. யாருங்க? நான் ஒவ்வொரு நாளும் நான் தெய்வத்தினுடைய பிள்ளை என்கிற எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இங்க? எத்தனை பேர் இங்க? பிள்ளை என்கிறதான அந்த அதிகாரத்தினை இழக்கிறபடியினாலே அது இல்லாமல் போகிறது, நிம்மதி இல்லாமல் போகிறது, சந்தோஷம் இல்லாமல் போகிறது. ஏன்? அவருடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை ஏசா இழந்தான். தன் சேஷ்ட புத்திர வாக்கத்தை மறந்து போய் அந்த கூழுக்கு ஆசைப்பட்டான். இன்னைக்கு நம்ம காசுக்கு ஆசைப்பட்டு போய் சொல்றோம், காசுக்கு ஆசைப்பட்டு திருட்டுத்தனம் பண்றோம், பணத்துக்கு ஆசைப்பட்டு தவறான காரியங்களை செய்யறோம். இதனால என்ன இழந்து போகிறோம்? உன்னுடைய மகன், தேவனுடைய மகள் என்கிற உரிமையை நாம் என்ன செய்கிறோம்? இழந்து போகிற கவனம் தேவை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னா அவர் கொடுத்த உரிமையை உங்க பத்திரப்படுத்துங்க, தப்பு செய்யாதீங்க. நான் அவருடைய பிள்ளை. ரெண்டாவது இன்னொருத்த இழந்து போறான். அவர் யார் தெரியுமா? ரூபன் என்கிற ஒரு மனிதர். அவரும் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து போறதை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது மூணு.
ரூபனே, நீ என் சேஷ்டபுத்திரன், மேன்மையடைய மாட்டாய்.
ஆ
உன் தகப்பனுடைய மஞ்சத்தின் மேல் ஏறினாய், நீ அதை தீட்டுப்படுத்தினாய், என் படுக்கையின் மேல் ஏறினானே.
சரி, இதுல பாக்குறோம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது மூணுல ரூபனை குறித்து இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. ரூபன் யாருன்னா யாக்கோபினுடைய முதல் குமாரன். அவனை குறித்து போடப்பட்டிருக்கிறது, நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமானவன். ரூபனுக்கு என்ன பேருனா அவன் விசேஷமானவனா. எப்பவுமே சேஷ்ட புத்திரன், மூத்த மகன் என்கிற உரிமை. எங்க உங்க வீட்டுல குடும்பத்துல யாருக்கு அதிகமான உரிமை இருக்கும்? மூத்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமான உரிமை இருக்கும். அதே போல ரூபனுக்கு அதிகமான உரிமையை கடவுள் கொடுத்து வச்சிருக்காரு. ரூபன் விசேஷமானவன் என்று போடப்பட்டிருக்கிறது, மேன்மையின் வல்லமையுள்ளவன் போடப்பட்டிருக்கு. ஆனா அந்த ரூபன் என்ன தெரியுமா பண்ணா, தன்னுடைய நிலையை மறந்துட்டான். நான் ஒரு சேஷ்ட புத்திரன், நான் யாரு? யாக்கோபுடைய சேஷ்ட புத்திரன் என்கிறத மறந்து, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல வேதாகம காலத்துல பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு நபர் ஒரு மனைவியோ இரண்டு மனைவியோ மூன்று மனைவியோ ஐந்து மனைவியோ வைத்துக் கொள்வார்கள். அது பழக்கம். ஆனா புதிய ஏற்பாட்டுல அப்படி கிடையாது. புதிய ஏற்பாடு காலத்துல நியாயப்பிரமாண காலத்துல வச்சுப்பாங்க. ஆனா புதிய ஏற்பாடு காலத்துல வைக்க கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி தான் சட்டம். ஒரு மனைவி ஒரு புருஷனுடையவளாயிரு, ஒரு மனைவி உடையவளாயிருந்தா வசனம் இருக்கு. ஆனா பழைய ஏற்பாடு காலத்துல ஒன்றோ இரண்டுக்கு மேற்பட்டதோ வைத்துக் கொள்வார்கள். அப்படித்தான் யாக்கோபுக்கு ரெண்டாவது ஒரு மனைவி இருக்கு. இந்த ரெண்டாவது மனைவிய ரூபன் என்ன பண்ணிட்டாருன்னா, அப்பாவுடைய இரண்டாம் மனைவியோடு கூட தவறான முறையிலே நடந்து விட்டார். இதை கேள்விப்பட்ட யாக்கோபு சொல்லுகிறாரு, என்னை நீ தீட்டுப்படுத்தினாய், என்னை என்ன பண்ணிட்ட, நீ தீட்டுப்படுத்திட்ட. ஆகவே இந்த தவறு பண்ணபடினாலே அவனும் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து விட்டான். எப்படி இழந்தாரு? அவர் செய்த தப்புனால தகப்பனு மகனுக்கு வச்சிருந்த உரிமை என்னாச்சு? அங்க பரிகாக்கியம் இன்னொரு மனிதனுக்கு என்ன செய்யப்படுகிறது? கொடுக்கப்படுகிறது. இன்னொரு வசனம் வாசிங்க, அதிலேயே போடப்பட்டிருக்கு. அவன் செய்த தவறு நிமித்தமாக நடந்தது என்ன தெரியுமா? ஒன்னு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. ஒன்னு நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இஸ்ரவேலுக்கு முதல் பிறந்த சேஷ்ட புத்திரன், ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினபடியால்
கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதல் பிறந்தவனாக எண்ணப்படாமல் அவனுடைய சேஷ்டபுத்திர சுதந்திரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது.
ஆ ம் யாருக்கு கொடுக்கப்பட்டது? அவன் தப்பு பண்ணதுனால அவன் சேஷ்ட புத்திர பாகம் இஸ்ரவேலின் குமாரருக்கு என்ன பண்ணப்பட்டதா? கொடுக்கப்பட்டது. அவனுடைய வம்சத்துல, இந்த ரூபன் வம்சத்துல ஒரு ராஜா எழும்பல, ஒரு தீர்க்கதரிசி எழும்பல, ஒரு நியாயாதிபதி எழும்பல, யாருமே எழும்பல. மத்த கோத்திரத்துலதான் எழும்புறாங்க. ஆனா ரூபன் கோத்திரத்துல ராஜாவும் எழும்பல, தீர்க்கதரிசி எழும்பல, நியாயாதிபதி எழும்பல. ஏன் எழும்பாம போறாங்க? ஒரு நல்ல ஆண்டவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பிரதானமான லீடர் தலைமைத்துவத்துல ஒருத்தருமே வரல ரூபன் கோத்திரத்துல. ஏன் வரல அப்படின்னா, ரூபன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன பண்ணிட்டாரு? இழந்துட்டாரு. எப்படி இழந்தாரு? மாம்ச இச்சைக்கு இடம் கொடுத்துட்டாரு. எதுக்குங்க இடம் கொடுத்தாரு சொல்லுங்க? மாம்ச இச்சை. ஒருத்தன் சாப்பாட்டு மேல இருக்கிற இச்சைக்கு இடம் கொடுத்து தன் சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்தான். இன்னொருவன் மாம்சத்தி மாம்ச இச்சைப்பட்டு தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து இருவருமாக தன்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து போயிட்டாங்க. கவனிங்க பிரியமானவர்களே, நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் தன்னுடைய குமாரனாக குமாரத்தியாக உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளை, அவருடைய மகன், அவருடைய மகள் என்கிற உரிமையை உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. இதை நீங்க காப்பாத்திக்க போறீங்களா? இல்ல ரூபனை போல ஏசாவை போல இதை இழந்துட்டு அனாதையாய் திக்கற்றவளாய் வறுமையிலும் தரித்திரத்திலும் கஷ்டத்திலையும் நிம்மதி இல்லாம வாழ போறீங்களா? ரெண்டு பேருமே நான் சொல்றேன், தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்த ஏசாவும் உருப்படி இல்லாம போயிட்டாரு. தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்த யாரு? ரூபனும் என்ன செஞ்சாரு? எல்லாத்தையும் இழந்துட்டாரு. அவங்க பிள்ளைங்க கூட ஆசீர்வாதமான இடத்துக்கு வரல, அவங்க பிள்ளைங்க கூட ஆசீர்வாதமான இடத்துக்கு வரல. நீ செய்யற சின்ன சின்ன பாவங்கள், நீ செய்யற சிறு சிறு தவறுகள் உனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தகப்பன் மகன் என்ற உரிமை என்ன செய்யப்படுகிறது? அங்க பாதிக்கப்படுகிறது. நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரத்திலே காலேப்பு தன்னுடைய மகளுக்கு எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். காலேப் தன்னுடைய மகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன? அதே போலதான் கர்த்தர் உங்களுக்கென்று ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார்.
ஆசீர்வாதம் தர வேண்டும். வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர் பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றார்.
உம்
அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர் பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான்.
என்ன கொடுத்தாருங்க?
நீர் பாய்ச்சலான நிலம்,
காலேப்பு தன்னுடைய மகள் உனக்கு என்ன வேணும்னு கேட்கும் போது அவங்க மக கேட்கிறா, அக்சாள் என்ன கேட்கிறாங்க? எனக்கு நீர்ப்பாய்ச்சலான இடத்தை கொடுன்னு சொல்லி காலேப் கிட்ட தன் தகப்பன் கிட்ட கேட்கும் போது தான் தகப்பன் மகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவ ஆசைப்பட்ட மாதிரியே, அக்சாள் ஆசைப்பட்ட மாதிரியே காலேப் என்ன பண்றாரு?
நீர் பாய்ச்சலான
அந்த நீர்ப்பாய்ச்சலான இடத்தை தான் மகளுக்கு கொடுக்கிறார். நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவருங்க?
ஏசப்பா கிட்ட நீ எதை கேட்டாலும் உனக்கு தருவார். இயேசுவுக்கோ உனக்கோ இருக்கிற உறவுல பிரிவு ஏற்பட்டால் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படாது, உன்னுடைய ஆசைகள் நிறைவேறாது, உன்னுடைய விருப்பம் நிறைவேறாது. இயேசுவுக்கும் உனக்கும் இருக்கிற உறவு எப்பொழுதும் நெருக்கமாக இருக்க வேண்டும். எப்படி ஏசா தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து போய் ஆசீர்வாத ஆசீர்வாதத்தையே இழந்து கைவிடப்பட்டவனாய் நின்றானோ, அதே போல ரூபன் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து இஸ்ரவேல் வம்ச அட்டவணையிலேயே அவன் பேரே இல்லாம போச்சுங்க. அப்பேற்பட்ட நிலை நமக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. இயேசுவுக்கு உனக்கு இருக்கிற உறவு மகன் தகப்பன், மகள் தகப்பன், இந்த உறவு எப்பொழுதும் நெருக்கமா இருக்கட்டும். காலேபு எப்படி தன்னுடைய மகள் ஆசைப்பட்டதை கொடுத்தாரோ அதே போல இயேசு நீ ஆசைப்படுகிற நீ விரும்புகிற அத்தனை ஆசீர்வாதங்களை உங்களுக்கு நிச்சயமாக தருவார். கர்த்தர் உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் தருவார். கர்த்தர் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கண்டிப்பாக தருவார். ஜெபிக்கலாமா? நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோம். நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு இந்த நேரத்துல, அப்பா ஆண்டவரே, நீர் என்னுடைய தகப்பன், நீர் என்னுடைய தகப்பன். நான் சில வேளைகளிலே தவறு செய்து, சில வேளைகளிலே நான் பாவம் செய்து நான் இழந்து போகிறேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் இழந்து போகிறேன் அப்பா, என்னை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லி எல்லாரும் ஜெபிங்கம்மா.